Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தலைமறைவாகியுள்ள கைதியால் ஜனாதிபதி அனுரவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். பேருந்து சேவையில் புதிய திட்டம் அரசாங்கம் அறிவிப்பு. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கலவரம், போலீசார் துப்பாக்கிச்சூடு. வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் பாடசாலை அதிபர்கள். மனைவியின் உயிரை பறித்த கணவன் கோடாரியால் கொடூர தாக்குதல். தையிட்டியில் வெடித்த போராட்டம், கலகம் அடக்கும் காவல்துறையினர் குவிப்பு, தொடரும் பதட்டம். வட்டாப்பளைக்கு சென்று திரும்பிய இளைஞன் விபத்தில் உயிரிழப்பு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு மேலும் இரண்டு புதிய விமானங்கள். கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொது மன்னிப்பின் கீழ் சர்ச்சைக்குரிய முறையில் விடுதலை செய்யப்பட்ட நபர் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதியின் பெயரில் நடைபெற்ற இந்த மோசடி குறித்து எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் ஆளும் கட்சிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதுல திலகரத்ன என்ற சிறை கைதி தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மோசடி மற்றும் நான்கு மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்த குற்றச்சாட்டில் அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அதுல திலகரத்ன ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டார். ஜனாதிபதிக்கு தெரியாமல் மோசடியான முறையில் குறித்த நபரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்த சிறைச்சாலை அதிகாரி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தலைமறைவாகியுள்ள அதுல திலகரத்னவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரிகள் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் பிரிவின் அதிகாரிகளும் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அவரால் மோசடி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்த பல முக்கிய தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பயணிகளுக்கு போக்குவரத்தில் ஏற்படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பில் கூட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். காங்கேசந்துறை தொடருந்து நிலையத்தில் இருந்து சரக்கு போக்குவரத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் ஒரே பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே நேர அட்டவணையை பின்பற்றி சேவையில் ஈடுபட வேண்டும் என அரசாங்கம் விரும்புகிறது. சில பகுதிகளில் இந்த இரண்டு வகை பேருந்துகளுக்கும் இரண்டு வேறு பகுதிகளில் பேருந்து நிலையங்கள் இருப்பதால் பயணிகள் போக்குவரத்தில் கடும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் அடிப்படையில் தனியார் பேருந்துகள் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு திட்டம் ஒன்றை எதிர்காலத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பேருவளை மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகில் போலீசாருக்கும் பௌத்த கொடிகளை தொங்கவிட்ட ஒரு குழுவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் தாக்கப்பட்டுள்ளனர். போலீசாரால் தாக்கியதாக கூறப்படும் குழுவை கட்டுப்படுத்த வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது போலீசார் மீது தாக்குதல் நடத்திய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பேருவளை துறைமுகத்திற்கு அருகில் லொரியொன்றின் மீது ஏறி பௌத்த கொடிகளை தொங்கவிட்ட ஒரு குழுவினரிடம் வீதியை மறிக்க வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அது மோதலாக மாறிய நிலையில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த குழுவை கட்டுப்படுத்த போலீசார் வானத்தை நோக்கி இரண்டு முறை சுட்டதாக அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான போலீஸ் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாடசாலைகளில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் காணப்பட்டால் அதிபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வியமைச்சு வெளியிட்ட சுற்றறிக்கைக்கு அதிபர் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் அரசு அதிகாரிகளை பலிகடாவாக்கும் செயல்முறைக்கு எதிராக ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் டெங்கு நுளம்பு பெருகும் இடங்கள் குறித்து தகவல் கிடைத்தால் அதிபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கல்வி அமைச்சகம் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. நாட்டில் டெங்கு அதிகரித்து வருகிறது. மேலும் பல பாடசாலை மாணவர்களும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். குடும்ப தகராறு தீவிரமடைந்ததன் காரணமாக கணவன் ஒருவர் தனது மனைவியை கோடாரியால் தாக்கி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று கெட்டிப்பொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெட்டுப்பிடிய உடவிலவத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. உடவிலவத்த கெட்டுப்பிடிய பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மரணமடைந்தவரின் உடல் நீதவான் பரிசோதனைக்காக போலீஸ் பாதுகாப்பின் கீழ் சம்பவ இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான கணவனை கைது செய்வதற்காக கெட்டிப்பொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. திஸ்ஸ விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட உள்ளனர். இந்த நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோக இயந்திரம் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் கலகம் அடக்கும் காவல்துறையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றக் கோரியே தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டம் நேற்று ஆரம்பமான நிலையில் இன்றும் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் போராட்டம் இடம்பெறும் தையிட்டி பகுதியில் அதிக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நீர்த்தாரை பிரயோகமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்துக்கு சென்று திரும்பிய இளைஞன் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். ஒட்டுசுட்டான் மாங்குளம் வீதியில் ஒழுமடு பகுதியில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது விபத்துக்குள்ளாகிய இளைஞன் அருகிலுள்ள வாய்க்காலினுள் வீழ்ந்து பலியாகியுள்ளார். குறித்த விபத்து நித்திரை காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்தாக உயர்த்தும் வகையில் மேலும் இரண்டு அகலமான உடல் விமானங்களை வாங்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வழித்தடங்களில் செயல்பாடுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்கும் முயற்சியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் குறித்த விமானங்கள் வாங்கப்பட உள்ளதாக அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது விமான அணியில் ஒரு புதிய விமான Airbus A three hundred thirty two hundred விமானத்தை குத்தகைக்கு சேர்த்தது. இது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு விமான நிறுவனத்தில் இணைந்த முதல் விமானமாகும். இந்த நிலையில் மேலும் இரண்டு விமானங்களுக்கு தனது அலுவலகம் கணக்கிட்டுள்ளதாகவும், ஆனால் உலக சந்தையில் அவை போதுமான எண்ணிக்கையில் கிடைக்காதது விமான குழுவை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு தடையாக இருப்பதாகவும் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கனேகொட தெரிவித்துள்ளார். இதன்படி விமானங்களை வாங்கும் சந்தர்ப்பம் கிட்டினால் ஜேர்மனியின் பிராங்க்பர்ட் போன்ற சில ஐரோப்பிய இடங்களுக்கான அதிர்வெண் அதிகரிக்கும் எனவும், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக சீனாவின் பெய்ஜிங்குக்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்குவது குறித்து விமான நிறுவனம் பரிசீலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கம் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை மறுசீரமைக்கும் திட்டத்தின் கீழ் பண நெருக்கடியில் சிக்கி தவித்த ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை விற்க திட்டமிட்டது. எனினும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் விமான நிறுவனத்தை தனியார் மயமாக்குவதற்கு பதிலாக அதன் வளர்ச்சிக்கு வேறுபட்ட திட்டத்தை கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.